Hi friends, welcome to Sri Lakshmi Tex. நம்ம கடை சேலம் மாவட்டம் ஆட்டையாம்பட்டியில் இருக்குங்க.
இன்னைக்கு நாம் பார்க்க போகிற saree பூந்தமிழ் saree. இல்ல பாருங்க, எல்லோ டிசைன், எல்லோ கலர் இருக்குதுன்னு. இந்த saree ரொம்ப ரொம்ப கம்மி விலைக்கு தர போகிறோம். எல்லாருக்குமே தெரியும் என்ன விலைக்கு தருவோம்னு. நம்மளோட யாராலையும் கம்மி விலைக்கு தர முடியாது. நிறைய பேர் இந்த saree வாங்கிட்டு சூப்பரா இருக்குன்னு சொல்லியிருந்தீங்க. நாங்க உங்களுக்காகவே புது டிசைன், புது கலர்லாம் கொண்டு வந்திருக்கோம். இந்த saree எங்க அம்மா ஓபன் பண்றாங்க பாருங்க, எவ்வளோ அழகா இருக்கு பாத்தீங்களா? இந்த saree வெறும் முன்னூத்தி தான். உங்களால நம்ப முடியல தானே? இந்த மாதிரி கம்மி விலைக்கு லட்சுமி டெக்ஸால தான் கொடுக்க முடியும். எங்க கிட்ட கேஷ் ஆன் டெலிவரி இல்லை. நீங்க ஃபர்ஸ்டே காசு போட்டீங்கன்னா நாங்க அன்னைக்கே பார்சல் போட்டு அனுப்பிடுவோம். யாரும் காசு போட பயப்பட வேணாம். பார்சல் உங்க வீட்டுக்கே கரெக்டாக வந்துடும். பார்சல் வந்த வாட்டி சாரி எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்க. கம்மி விலையில தரமான சீலை வாங்கி ஹாப்பியா தீபாவளி கொண்டாடுங்க. எல்லாத்துக்கும் ஹாப்பி தீபாவளி. Thank you.